அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S Appa jothida Sutra. ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு திருமணமாகி ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்குள்ளாரியே கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டு கோர்ட்டுக்கும் போய் டைவர்ஸும் வாங்கிட்டாங்க. இந்த ஜாதகத்துல கல்யாணம் ஆன உடனே டைவர்ஸ் ஆகுறதுக்கான அப்படி என்ன ஒரு கெட்ட நேரம்? அந்த மாதிரி நேரத்துல ஏன் கல்யாணம் பண்ணணும்? லட்சக்கணக்கான ரூபா செலவு செஞ்சு எல்லா சொந்தக்காரங்களும் வேலை வெட்டியை விட்டுட்டு இங்க வந்து இவங்களுக்காக எல்லா வேலையும் செஞ்சு பணமும் செலவாகி கௌரவமும் போய் மன உளைச்சலும் ஆகி இவ்வளவு பெரிய துன்பத்திற்கு ஆளாக வேண்டிய காரணம் என்ன? ஜோதிடம் நமக்கு எந்த அளவுக்கு சகாயம் செய்கிறது என்பதை நீங்க கவனிக்கணும். பத்து பொருத்தம் பார்க்கலாமா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு, பத்து பொருத்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நாம் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாமா என்று கேட்டால் ஆம், சாப்பிடலாம் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் உன்னுடைய உடம்பிற்கு ஆரோக்கியமானதை நீ சாப்பிடு என்று நாம் அவர்களுக்கு ஒரு பரிந்துரை செய்யலாம். அதுபோலதான் நீ எப்படி வேணா நடந்துக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு நடந்துக்கலாம். ஆனா ஜோதிடத்தினுடைய துணை உங்களுக்கு தேவையா? அது உங்களுக்கு ஒரு உபகார சக்தியா உங்களுக்கு வருமா அல்லது கிடைக்குமா என்றால் நீங்கள் அதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படியே ரெண்டு மாசத்துல மறுபடியும் டைவர்ஸ் ஆகுதுன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. லக்னம் பாருங்க, ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி, ஏழாவது வீட்டு அதிபதி கணவன் ஸ்தானாதிபதி செவ்வாய் பாருங்க நீச்ச ராசியில் அமர்ந்தான். களத்திர தோஷம் கண்ணு முன்னால காட்டுது, கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல் காட்டுது. இரண்டாம் பாவ அதிபதி பாருங்க, புதன் பாருங்க, ஆயில்யம் நாலில் நின்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆயில்ய நாலுன்னா நவாம்சத்தில் நீச்சம் பெறுவான். சந்திரன் என்ற கிரகம், சந்திரன் என்ன மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய ஏமாற்றம் ஜாதகர் அடைவாரா? திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்திரன் மனோகாரகனாக ஜாதகர் அந்த விதியை அனுபவிப்பாரா என்றால் சந்திரன் பார்க்கணும். அந்த சந்திரன் எங்க பாருங்க, புதனுடைய ரேவதி நாலாம் பாதத்தில் இருக்கிறார். ரேவதி நாலு நவாம்சத்தில் நீச்சத்தை தரும். அப்படியானால் சந்திரன் இரண்டாம் பாவ அதிபதி சாரத்தில் தான் ஏறி நின்றார். குடும்பஸ்தானாதிபதி சாரத்தில் தான் ஏறி நின்றார். அவருடைய அந்தரத்தில் தான் திருமணம் நடந்தது. அவர் குடும்பஸ்தானாதிபதி சாரம் ஏறி நின்றார். குடும்பஸ்தானாதிபதியான புதனோ நவாம்சத்தில் சந்திரனுக்கு நீச்ச பலனையே கொடுத்து குடும்பத்தை கலைத்து விட்டார். தசாநாதனாகிய சுக்கிரனை பாருங்க, சனி சாரத்தில் நின்றார். தசாநாதன் யார் தெரியுங்களா? இந்த லக்னாதிபதி மற்றும் ஆறாம் பாவாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் தான் நின்றார். அவர் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி சாரம் ஏறினார். நல்லா பாத்துங்க, ஒன்பதாம் பாவம்னா பாக்யாதிபதி இல்லையா? இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி சனி, பத்தாம் பாவாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சனி. ஒன்பதாம் பாவாதிபதி சாரம் ஏறினால் நன்மை தானே நடக்கணும். ஆனா இந்த ஜாதகத்துக்கு தலைகீழ என்ன நடக்குது? ஒன்பதாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்திலே நீச்சம் பெற்று நின்றார். அந்த நீச்ச சாரத்திலே சுக்கிரனாகிய நடப்பு தசாநாதனான சுக்கிரன் ஒன்பதாம் பாவ அதிபதியாகிய நீச்சம் பெற்ற சனிச்சாரம் ஏறினான். தசாநாதனும் கை கொடுக்கவில்லை, புத்திநாதனாகிய புதனும் கை கொடுக்கவில்லை, அந்தர்நாதனாகிய சந்திரனும் கை கொடுக்கவில்லை. தசாநாதனும் திருமணத்திற்கான ஒத்துழைப்பை, அதாவது திருமணம் செய்து வைக்கிறான், கணவனோடு வாழ வைக்கிற. காரணம் பாவ தொடர்புகள் கிடைக்குது. லக்ன தொடர்பு, இரண்டாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்தால் கல்யாணம் நடக்கும். ஆனா அந்த கல்யாணம் கணவனோடோ மனைவினோடோ வம்சம் தழைக்கக்கூடிய வாழ்க்கைக்கு அந்த தசாநாதன் என்ற நட்சத்திராதிபதி நீச்சமாக இருந்தால் அந்த தசாநாதன் அந்த குடும்பத்தை கலைத்து விடுவான். புத்திநாதனாக வரக்கூடியவன் இரண்டாம் பாவ அதிபதியாகி நீச்ச பலனை தருவானேயானால் அவனுடைய நட்சத்திரத்திலே அந்தர்நாதனாகிய சந்திரன் என்று திருமணத்தை செய்து வைத்தான். அந்த திருமணம் ரத்தாகிவிட்டது. இதுபோல ஜோதிடத்தினுடைய எல்லா விதிகளுமே மிக தெளிவாக இதில் இருக்கிறது. ஆனால் இதை யாரும் கவனிக்காமல் வெறும் பத்து பொருத்தம் பார்ப்பது என்ற விதிகளை கொண்டு சிலர் அதையும் பார்க்காமல் ஆண் என்றால் பெண், பெண் என்றால் ஆண், மிருகங்களைப் போல யார் வேண்டுமானாலும் யாருடனும் இணையலாம் என்று சொன்னால் மிருகங்களுக்கு குடும்பங்கள் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு இனவிருத்தி உண்டு. ஆனால் இங்கே மனிதர்களுக்கு அப்படி அல்ல. குடும்பம் மட்டுமல்ல, ஜாதி என்ற ஒரு பிடிமானம் வேற இருக்குது, மதம் என்ற ஒரு பிடிமானம் இருக்கிறது. ஒரு கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய நிலையில் இருக்கிறோம். இங்கே எல்லாமே இருக்கிறது. இது ஒரு சமுதாயம். எனவே மிருகங்களைப் போல நாம் வாழ முடியாது. நமக்கென்று ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன, நமக்கென்ன ஒரு பாகுபாடு அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில நாம் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பூர்ணமாக தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே திருமண பொருத்தத்துடைய எல்லா கேள்விகளுக்கும், எந்த மாதிரியான கேள்விகளாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா கேள்விகளுக்குமான உண்மையான நேர்மையான விடையை நீங்கள் தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று கூறி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.